Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நல்ல ஒரு ஃப்ளஃபியான சாஃப்டான aloo paratha recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மார்னிங் Breakfast ஆகவும் சாப்பிட்லாம், பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம், நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த ஆலு பரோட்டாக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் சைட் டிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆனியன் ரைத்தாவோட சாப்பிடலாம். நல்ல சாஃப்டான டேஸ்டியான இந்த aloo paratha recipe நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த aloo paratha எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சிட்டு அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடாமல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சு உருட்டும் போது நல்லா உருட்டை வரும். நல்லா நம்ம கைகளால் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டான மாவு நமக்கு கிடைக்கும். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு காயாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் மாவு ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிட்டேன். சீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து செஞ்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்திருக்கிற இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும்.
நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ நல்லா நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாங்க. நல்லா சாஃப்டாக உருளைக்கிழங்கு மசிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பரோட்டா தேய்க்கும் போது நல்லா நைஸாக தேய்க்க வரும். இப்போ இந்த ஸ்டஃபிங்கும் நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டஃபிங்கும் உருளைக்கிழங்கும் நல்லா கலந்து வந்திருக்கு. இது இப்படியே இருக்கட்டும். சப்பாத்தி மாவு நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் மொத்தமாக இந்த சைஸில் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம சின்ன சின்ன ஃப்ளிட்ஸாக வச்சு இந்த எக்ஸ்ட்ரா மாவை நம்ம எடுத்துட்டு நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே அதே போல் நம்ம செஞ்சு ரெடியாக வச்சுக்கலாம். மாவு எல்லாமே ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாம் பரோட்டா தேய்க்க ஆரம்பிச்சுக்கலாம். தேய்க்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மாவு தெளிச்சிட்டு நல்லா மெதுவாக நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணி தேய்க்கக்கூடாது, ஏன்னா உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே பிரிஞ்சு வர சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா ஸ்லோவாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தேய்ச்சி ரெடியாக இருக்குது. இப்போ சப்பாத்தி கல்லில் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நம்மளுடைய aloo paratha பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். பரோட்டா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே வீடியோவில் பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுங்க, பசங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.